வணக்கங்க. 6/5/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காராம்பசு சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு 2, 1.5, 3.5 லிட்டர் பால் கறக்குங்க. மறை வெள்ளை புள்ளிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல மூணாவது ஈத்தில் இருக்கக்கூடிய ஒரு காராம்பசு சினை மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்கணும். காளை காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு 2, 1.5 கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல காராம்பசு மாடு வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல கொம்பு தலையில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 70,000 ரூபாய்ங்க. காராம்பசு விரும்புகிறவங்க மறை வெள்ளை புள்ளி இல்லாத மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சிருக்கிறதுனால ஒரு 90 விழுக்காடு காராம்பசு காளைக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. 4 காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தம்ங்க. தரமான ஒரு காராம்பசு மாடு மூணாம் நீத்து 9 மாத சினையில் விற்பனை விலை 70,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, அதனுடைய விளக்கத்தையும் கேளுங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நிறைய நண்பர்கள் வந்து காலம் தாழ்த்தி சொல்கிறதுனால நல்ல மாடுகள் கூட விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க mayilai மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல தரமான சினமாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலையீத்தில் 2, 1.5 கறந்துருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல பயிர் கொம்பு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. இரண்டாவது ஈத்து காங்கேயம் mayilai madu, 9 மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கன்று ஈனுவதற்கு 10 நாள் கால அவகாசம் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 1.5, ஒரு 3.5 லிட்டர் கறந்துக்கலாம். காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பல்லு கடைமுளைப்பில் இருக்குதுங்க. விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு லம்பாடி காளை கன்றுங்க. நல்ல சுறுசுறுப்பான காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத ஒரு லம்பாடி காளை கன்றுங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு ஏற்ற தெளிவான ஒரு கன்றுங்க. நல்ல கூர்வாரான கன்று, நல்ல சூட்டிப்பான காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை. வயது 15 மாதங்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. லம்பாடி காலக்கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல கூர்வாரான கண்ணாக வேணும், 5 மாதத்து கன்று வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேர்லேயும் செக் பண்ணியும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான காலக்கண்ணாக இருக்குங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதம் மிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஈரப்பதம் மிக்க தீவனம் 45 கிலோ 6 பொருட்கள் கலந்தது 550ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது 1100ங்க. இதே விலைக்கு நம்ம வந்து டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோங்க. மாதத்துக்கு 3 முறை நம்மளுடைய வாகனங்கள் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் வந்துட்டுருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் நீங்கள் சாம்பிள் எடுத்து பார்க்கணும்னா ஒரு மூட்டை சாம்பிள் எடுக்கிறனாலும் எடுக்கலாம். எடுத்து பாருங்கள், பயன்படுத்தி பாருங்கள். மாடுகள் தண்ணி திருப்தியாக குடிக்குதுன்னா நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே நம்ம கலந்து கொடுக்குறோங்க. அதில் வந்து கால்சியம் பவுடர், ப்ரோட்டீன் பவுடருங்க. அதாவது மாடுகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் சமச்சீராக கொடுக்குற மாதிரி பருத்தி கொட்டை இருக்குதுங்க, புண்ணாக்கு இருக்குதுங்க. அதில் வந்து தோரம்பொட்டு, அதே மாதிரி வந்து புண்ணாக்கு வகைகள் எல்லாமே கலந்து ஒரு 18 பொருட்கள் கலந்து ஒன்றா நம்ம கொடுக்குறோம்.
மினரல் மிக்சரும் தாது உப்பு கலவையும் அதுக்கான ரேஷியோவில் கலந்து கொடுக்குறோங்க. ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து செவலை மாடுங்க. 7 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் பால் வருங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மூணாவது ஈத்து செவலை மாடு, 7 மாதம் சினை. கறவைக்கு வந்து காலை அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நல்ல குணவனமான மாடுங்க. காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாவது ஈத்து சினை 7 மாதம். கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நேரம் 2 லிட்டர் கறவை வரும். சினைக்கு உத்தரவாதம். கண்ணு போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கு ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை 39,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டைங்க. சினை மாடு. அதிகபட்சம் 25 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு 1.5 3 லிட்டருக்கு குறையாதுங்க. நல்லா வச்சா 2 1.5 ஒரு 3 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. ஈத்து மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடு. 25 நாள் ஆகும் அதிகபட்ச கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல குணவனமான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 8 to 10,000ங்க. மாடு சந்தை மதிப்பாக 18லேருந்து 20,000 ரூபாய்க்கு விற்குங்க. எந்த இடத்துலையும் உங்களுக்கு நஷ்டம் வராத விலையில தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. குட்டை மாடு வேணும், தஞ்சாவூர் குட்டையாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டா போதும். விலை 30,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து காங்கேயம் 9 மாதம் சினை மயிலை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. வண்டி உழவு கழுத்து தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்ல கொம்பு தலையில், நல்ல நெட்டு நீளத்தில், நல்ல திமிழமைப்பில் தெளிவாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு. வால் பார்த்திங்கன்னா அப்படி நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். காம்புகள்னாலும் அள்ளி வச்ச மாதிரி ஒரே சீராக இருக்குங்க. ஈத்து நாலான் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். kangeyam mayilai மாடுங்க. காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. பால் தேவை இருக்கிறவங்க நல்ல பெருவெட்டு மாடாக, நல்ல குணவனமான மாடாக, கால் அணைக்காத மாடாக பாலுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். நல்ல உடசல், நல்ல தோல் நைஸு, காம்புகள் நாளும் அள்ளி வச்ச மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோ நம்ம வந்து ஒரு 4 நாள் முன்னாடி, சரிங்க, ஒரு வாரம் முன்னாடி எடுத்தது. இன்றைக்கி வந்து மாடு இன்னும் மடி நல்லா விட்டுருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு பால் தேவைக்காக நல்ல திமிழ் அமைப்போட காங்கேய மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கண்ணபுரம் மாடுகள் திருவிழா வந்து வெகு சிறப்பாக ஒரு 8 நாட்கள் டு 10 நாட்கள் எல்லோரும் மாடுகளை கொண்டு போய் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்து கோவிலில் மாரியம்மன் கோவிலுக்கு தங்களுடைய முடிக்காணிக்கையை கொடுத்துட்டு மாடுகளுக்கான கயிறுகள் வாங்கிட்டு காளை கன்றுகள் கிடாரி கன்றுகளை வாங்கிட்டு அவங்கவுங்க சொந்த ஊர்களுக்கு மாடுகள் கொண்டு போயிருக்காங்க. அடுத்த வருடா வருடம் இது வந்து சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்குதுங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வருடம் பசுமாடுகளினுடைய எண்ணிக்கை விற்பனையும் மிக மந்த நிலையில் இருந்துச்சுங்க. பசுமாடுகள் இருந்தால் மட்டும்தான் அடுத்த வருஷம் நம்ம வாங்குறதுக்கு காளை கன்றோ கிடாரி கன்றோ கிடைக்குங்க. மாடுகளினுடைய எண்ணிக்கை குறைய குறைய காளை கன்றுகள் கிடாரி கன்றுகளுடைய விற்பனை பதிவு ரொம்ப குறைஞ்சிட்டே வருங்க. அதனால் பால் தேவைக்காக கண்டிப்பாக மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டுக்காவது ஒரு நாட்டு மாடு, ஒரு காங்கை மாட்டை வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. மற்ற தேவைகளுக்கு நீங்கள் வந்து வெளியில் கமர்ஷியலாக பால் கொடுக்குறீங்க, இல்லை வந்து பால் தேவையை வந்து ஒரு பொருளாதாரமாக வச்சுருக்கிறீங்கன்னா கலப்பின மாடுகள் வளர்க்கலாம். அதை பற்றி தப்பே கிடையாதுங்க. வீட்டுக்கு நம்ம குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதுக்கு ஒரு நாட்டு மாடு அவசியம். வளர்க்கக்கூடிய நண்பர்கள், வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். ஒரு மாடு வளர்க்குறதுக்கு கண்டிப்பாக முயற்சி மேற்கொள்ளுங்க. எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம், எந்த சந்தையிலையும் வாங்கலாம். ஆனால் ஒரு நாட்டு மாடு வளர்க்குறதுக்கு நம்ம ஒரு முயற்சி மேற்கொண்டோம்னா நாட்டு மாடுகளை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும். வருடா வருடம் தேவைக்கேற்ப காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பெருங்கூட்டு செவலை கிடாரிங்க. 7 மாதம் சினைங்க, பல் போடலிங்க. நல்ல நெட்டு நீளம், பல் போடாத ஒரு காங்கேயம் செவலை கிடாரி. நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. பல் போடல, 7 மாதம் சினை, நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கக்கூடிய காங்கேயம் பெருவெட்டு இரத்த செவலை கிடாரி விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல ஒரு பெருவட்டாக இருக்கக்கூடிய ஒரு காராம்பசு கிடாரிங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 60 நாட்கள் ஆயிருக்குதுங்க. இன்னும் வந்து ஒரு 20 நாள் போனால் செனை உறுதியாக என்னங்கிறது நம்ம சொல்லிட முடியுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல பயிர் கொம்பு, நல்ல தோல் நைஸு, ஒரு தரமான ஒரு காராம்பசு கிடாரிங்க. பல்லு 6, ஈத்து ரெண்டாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலைச்சன்லேயே 2 1.5 கறந்துருக்குதுங்க. போன ஈத்து கன்று நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இப்போது இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க. கடைக்கன் புள்ளி கிடையாதுங்க. மறைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடிக்களத்தில் ஒரு 10 முடி மட்டும் ஒரு 2-3 இடத்துல வந்து வெள்ள முடியாது இருக்கிற மாதிரி தெரியும். அதுவும் ரொம்ப உத்து கவனிச்சா தான் அந்த மறை இருக்குதுங்கிறதே நம்மளால் சொல்ல முடியும். மற்ற எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா மறையோ பெரிய லெவல்லையோ கடைக்கன் புள்ளியோ எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. காராம்பசு வேணும், நல்ல குவாலிட்டியான கிடாரியாக வேணும், பல்லு பாக்கியில் வேணும், ஈத்து போட்ட மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.